ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Okkotsu Gaming YT channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மார்ச் மாதத்துக்குரிய update sneak peek 1 and sneak peek 2வை பற்றின வீடியோ தான் இது. நேற்றே இந்த வீடியோ போட்டிருக்க வேண்டியது ஸ்னீக் பீக் 1, பட் போட நம்மளுக்கு நேரம் இல்லை. இன்றைக்கி நம்ம ஸ்னீக் பீக் 1 அண்ட் 2வை ஃபுல்லாக பார்த்துடலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்க்கு வந்தாச்சு. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்றது தெரியலை. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம புதுசாக வரக்கூடிய பெட்டுலேருந்து ஆரம்பிச்சிடலாம் கைஸ். ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக வந்திருக்கக்கூடிய பெட்டை பற்றி பார்த்துருவோம். இந்த பெட்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னீசி. ஸ்னீசி இந்த பெட்டு வந்து லெவல் 10 வரைக்கும் போடுவோம் கைஸ். ஹிட் பாயிண்ட்ஸை பொறுத்தளவுக்கு 4650, டேமேஜ் பர் செகண்ட்ஸ் வந்து 450, மேக்ஸிமம் லெவல் சமன் பண்ணும் கைஸ். இது வந்து எதனா ஒரு இதை வந்து சமன் பண்ணும், அது பேர் வந்து ப்ராக்கர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிங்கை வச்சு இந்த இதில் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் வந்து சமன் பண்ணுது பாருங்கள், சமன் பண்ணிக்கிட்டு இருக்குது. பட் கிங்கு வந்து செத்த பின்னாடி தான் அந்த பெட்டே வந்துட்டு அடிக்குது. அது வரைக்கும் அந்த பெட்டு வந்து சும்மா தான் வருது, ஜஸ்ட்டு சமன் மட்டும்தான் பண்ணுது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்டு சமன் பண்ணுது, அது போக அட்டாக்கும் பண்ணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கிங்கு வந்து செத்துருச்சுல, அதாவது நம்ம ஹீரோ செத்த பின்னாடி தான் இந்த அட்டாக்கிங்கே பண்ணுது. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒர்த்தான ஒரு பெட்டுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வார்டன் வாக் அது போக வந்து இது குயின் சார்ஜ்லாம் பண்ணும்போது இந்த பெட்டு கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருக்கும். நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இது கைஸ் மல்டிப்ளேயர் பேட்டில் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா சில பல ரிவார்ட்ஸ் நம்மளுக்கு ஜெம்ஸை வந்து கொடுப்பாங்க. அந்த ஜெம்ஸு கொடுக்குறதையுமே கொஞ்சம் இது பண்ணுறாங்க கைஸ். என்னென்ன அப்படின்றத இதில் காமிச்சிருக்காங்க. ரெக்கோச்சி கேனன் ரஷ்ஷு, அது போக வந்து ஸ்பயர் ஃபில்டர் ரஷ்ஷு, இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆர்மி கேம்ப் கைஸ். ஆர்மி கேம்பை வந்து TS17க்கு இன்னொரு லெவல் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க கைஸ். அது மூலியமாக நம்மளுக்கு ஒவ்வொரு ஆர்மி கேம்புக்கும் அஞ்சு அஞ்சு ஸ்பேஸ், ஹவுஸ் ஸ்பேஸ் கிடைக்கும். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 20 ஹவுஸ் ஸ்பேஸ் கிடைக்கும் கைஸ். இதை நீங்கள் மேக்ஸ் பண்ணுறது மூலியமாக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பில்டர் ஹட் கைஸ். பில்டர் ஹட்டை வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் போடுற மாதிரி இருக்குது. பில்டர் ஹட் போக சூப்பர் சார்ஜஸ்மே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மோனோலித். மோனோலித்தையுமே நம்ம நெக்ஸ்ட் லெவல் போடுற மாதிரி இருக்குது. லெவல் 4க்கு போடுறது மூலியமாக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஹிட் பாயிண்ட்ஸ் வரும், அது போக எல்லாமே கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்குமே நம்மளுக்கு இது கொடுத்துருக்காங்க, அந்த சூப்பர் சார்ஜ் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்துக்கும் சூப்பர் சார்ஜை கொடுத்து என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து நம்ம இன்ஃபர்னோ பொறுத்தளவுக்கு ஹிட் பாயிண்ட்ஸு கூடுது 400. அது போக டேமேஜ் பர் செகண்ட்ஸு கூடுது கைஸ். இது வந்து மோனோலித்துக்கு வந்து சூப்பர் சார்ஜ் பார்த்துக்கோங்க. சூப்பர் சார்ஜ் வந்து 2 லெவல் சூப்பர் சார்ஜ் பண்ணணும். ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு நாள் கணக்கு கொடுத்துருப்பாங்க, மொத்தம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம single target inferno, multi target இன்ஃபர்னோலாம் இருக்குல்ல, அதுக்குமே சூப்பர் சார்ஜஸ் கொடுத்து வச்சுருக்காங்க கைஸ். எல்லாத்துக்குமே சூப்பர் சார்ஜஸ் எதுக்குடா கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம பில்டர் ஹட்டுக்கு சொல்லியிருந்தோம்ல சூப்பர் சார்ஜஸ் இருக்குது அப்படின்னு, அதே மாதிரி பில்டர் ஹட்டுக்கு சூப்பர் சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். அது போக ஹிட் பாயிண்ட்டுமே கூடுது கைஸ் அந்த இது போடுறது மூலிமா. இது அதுக்கப்புறம் வந்து நம்ம multi tower, multi gear இருக்குல்ல, அதுக்குமே சூப்பர் சார்ஜஸ் கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே சூப்பர் சார்ஜஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ட்ரூப்ஸை பற்றி கைஸ். ட்ரூப்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எட்டியோட ஹிட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 200 ப்ளஸ் ஆகுது. அதே மாதிரி டேமேஜ் பர் 20 ப்ளஸ் ஆகுது கைஸ். அது போக அந்த இது இருக்கும்ல எட்டிமைட்ஸ், அதோட 25% ஹிட் பாயிண்ட்டு கூடுது கைஸ். இது வந்து ஒரு நல்ல இதுதான் எட்டிக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கோலமை பொறுத்தளவுக்கு 400 ப்ளஸ்ஸு. அது போக டேமேஜ் பர் செகண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது போக வந்து டெஸ்ட்ராய்டு அந்த இது இருக்குல்ல, மினி மினி இதெல்லாம் வரும், அதுக்குமே ஹிட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக டேமேஜ் பர் செகண்டுமே கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல இதுதான். ஐஸ் கோலம் கைஸ். ஐஸ் கோலம் வந்து லெவல் 9 போடணும். 9 போடுற மூலயமா 150 பாயிண்ட்ஸு ஹிட் பாயிண்ட்ஸ் கூடுது. டேமேஜ் பர் செகண்டு ஒரு 4 ப்ளஸ் ஆகுது. அது போக ஃப்ரீசிங் டெஸ்ட்ராய்டு அது வந்து 0.5 செகண்ட்ஸ் வந்து கூடுது கைஸ். 8.5லேருந்து 0.5 செகண்ட்ஸ் கூடுது இன்னும் கொஞ்சம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஐஸ் கோலமுக்கு வந்து ஒர்த்தான இதை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம ஹாக் ரைடர். ஹாக் ரைடரை பொறுத்தளவுக்கு தெரியும் எல்லா பேத்துக்கும் ஹாக் ரைடர் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஹிட் பாயிண்ட்ஸ் கூடுது, அது போக டேமேஜ் பர் செகண்ட்ஸுமே கூடுது. ட்ரைனிங் டைம் வந்து 42 செகண்ட்ஸாக மாறுது கைஸ். அதே மாதிரி தான் சூப்பர் ஹாக் ரைடர். இது வந்து ஹாக் ரைடரு ஹிட் பாயிண்ட் கூடும்போது சூப்பர் ஹாக் ரைடருக்கும் கூடாமல் இருக்குமா அப்படின்ற மாதிரி நாங்களும் கூட்டுவோம்டா அப்படின்ற மாதிரி கூட்டுறாங்க. உண்மையை சொல்லணும்னா ஹாக் ரைடருக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தான இதாகவே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஹிட் பாயிண்ட்டை பொறுத்த அளவுக்கு 1900, டேமேஜ் பர் செகண்ட்ஸை பொறுத்த அளவுக்கு 270, ட்ரைனிங் டைமை பொறுத்தளவுக்கு 1 நிமிஷம் 41 செகண்டு.
அடுத்து நம்ம பேட் ஸ்பெல்லுக்கு வந்து லெவல் 7 போகுது. பேட் ஸ்பெல் லெவல் 7 போகிறது மூலயமா 22லேருந்து 23 வரைக்கும் பேட்டு வந்து வரும் அப்படின்ற மாதிரி இந்த இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம வால்ஸு கைஸ், வால்ஸ் வந்து TS 17க்கு வந்து இன்னும் ஒரு 75 வால்ஸ் வந்து போடாமல் இருந்துச்சு. அந்த 75 வால்ஸுக்குமே சின்ன அப்டேட்டை கொடுத்து வால்ஸையுமே அப்கிரேட் பண்ணுற மாதிரி போட்டாங்க. அடுத்து நம்ம யூனிகானை பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு சூப்பரான ஒரு பெட்டு. அந்த பெட்டுக்கு வந்து என்ன அப்படின்னா லெவல் இன்னும் ஒரு 5 லெவல் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக நம்மளுக்கு ஹிட் பாயிண்ட்ஸும் கூடும், அது போக வந்து ஹெல்த்து ரெக்கவரியும் கூடும் அப்படின்றத தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்கள் மேக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 75% ஹீலிங் பண்ணும். அது போக ஹிட் பாயிண்ட்ஸை பொறுத்தளவுக்கு 2325 ஹிட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கைஸ். இதுதான்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஸ்னீக் பிக் 2வை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னமும் யாரெல்லாம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே கைஸ், ஸ்னீக் பிக் 2வில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நோபல் அயன் அப்படின்னு ஒரு எக்யூப்மெண்ட் விடுறாங்க. அந்த எக்யூப்மெண்ட்டு மினியான் பிரின்சஸுக்கு. இதில் வந்து level, extra damage, attack range எல்லாமே போட்டிருக்கேன். அது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்துடலாம் கைஸ். நோபல் எக்ஸ்ட்ரா டேமேஜ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 18 லெவலு, எக்ஸ்ட்ரா டேமேஜு 770, அட்டாக்கிங் counting வந்து 7, attacking speed increasing 17, attacking range tiles வந்து 11 கைஸ். இதை பார்த்துக்கோங்க, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு போக இந்த எக்யூப்மெண்ட் ஒர்த்தா இல்லையா அப்படின்றது நம்ம வந்த பின்னாடி தான் தெரியும். நம்ம வந்த பின்னாடி அதையும் ஒரு அட்டாக் பண்ணி வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் கைஸ். இதில் வந்து ஒரு அட்டாக் காமிச்சிருக்கேன் கைஸ். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்றத இந்த அட்டாக்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 ஹிட்டு வரிசையாக 7 ஹிட்டு கொடுக்குது. அந்த ஹிட்டு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஃபயர் பாலை தூக்கி எரியிற மாதிரி, நம்ம விசார்ட்கிட்ட இருந்து ஃபயர் பால் வரும்ல, அந்த ஃபயர் பால் மாதிரியே இந்த எக்யூப்மெண்ட்டோட இதுவுமே இருக்குது. நல்லா இருக்குது கைஸ், ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபர்னிஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிற டார்க் எலிக்சர் ட்ரூப்பு கைஸ், புதுசாக வரப்போகிற டார்க் எலிக்சர் ட்ரூப்பு. அதோட லெவல்ஸ் என்னென்ன, 15வது லெவல்லே அன்லாக் ஆயிரும். TH 15ல் 2 லெவல் போடுவீங்க, TH 16ல் 3 லெவலு, TH 17ல் 4 levels guys. மொத்தம் இதோட லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 4 4 லெவல் தான். டக்கு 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 டக்குன்னு போட்டு வந்துடுவீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் நான் வந்து ஜஸ்ட்டு இது என்ன பண்ணுது அப்படின்றத நான் வந்து சொல்லிடுறேன் கைஸ். ஃபர்னிஸ் இந்த ட்ரூப்பை பொறுத்தளவுக்கு என்ன இது அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு இது மேலே போயிட்டு இது வந்து விழுகுது. விழுந்தோடனே அந்த
இது டேமேஜ் கொடுக்குது கைஸ், வேறு ஒன்றும் இல்லை கைஸ். நம்ம ஃப்ளேம் ஃப்ளிங்கர் வந்து ஜஸ்ட்டு ஒரு இது மேலே விழுந்துச்சு அப்படின்னா டேமேஜ் கொடுக்கும்ல, அதே மாதிரி தான் இது. ஆனால் இது வந்து என்ன பண்ணுதுன்னா ஃப்ளேம் ஃப்ளிங்கர் வந்து ஜஸ்ட்டு எல்லா டிஃபென்ஸையுமே டார்கெட் பண்ணும். இது அப்படி கிடையாது கைஸ். இது வந்து டிஃபென்ஸையும் டார்கெட் பண்ணும், அது போக ஸ்டோரேஜ் எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணும் கைஸ். இதோட வேலை அதுதான். இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிளியரிங் ட்ரூப் மாதிரி கைஸ் இது. அது போக ஹிட் பாயிண்ட் பார்த்துக்கோங்க, எஃபெக்ட் பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னேன்ல, இது வந்து எல்லா இதுவுமே கவுண்டர் பண்ணும் அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே கவுண்டர் பண்ணுது இது. வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த ஃபர்னிஸை பொறுத்தளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. நம்ம இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் தான் வருது. நம்ம இந்த கிளாஸ் ராயலில் வந்து ஸ்பயர் ஃப்ரிட்டர்னு ஒன்று வரும், அது மாதிரி தான் எனக்கு தோணுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ அண்ட் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இது வந்து பில்ட்ரு சைடு வந்து நம்ம லெவலுக்கு தகுந்தாப்புல நம்ம அட்டாக் பண்ணும்போது லூட்ஸ் கிடைக்கும்ல, அந்த லூட்ஸ் எல்லாம் வந்து இனிமேல் எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத வந்து இந்த இதில் காமிச்சிருக்காங்க கைஸ். அடுத்து இன்னும் ஒரு இது இருக்குது கைஸ், அதை நான் வந்து என்னன்னு சொல்லிடுறேன் கைஸ். அடுத்து இந்த ஒரு கேலண்டர் கைஸ், இந்த ஒரு கேலண்டரை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம காஸ்ட்டு டைம் ரெடக்ஷன் இதை பற்றின ஒரு இதுதான். மார்ச் 25 வந்து இந்த காஸ்ட்டு டைம் ரெடக்ஷனை வந்து எப்படி காமிச்சிருக்காங்கன்றது பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரக்சர், லேபு, ஹீரோஸு, பெட்ஸு, எந்தெந்த டவுன் ஹாலுக்கு எந்தெந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தான் டே 2ல் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. லேபு, ஹீரோஸு, ஸ்ட்ரக்சர் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க கைஸ். அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம் மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது போக டிஸ்கார்டு, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமு யாரெல்லாம் ஜாயின் பண்ணலையோ மறக்காமல் டிஸ்கார்ட்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் கைஸ். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Okkotsu gaming YT. Love you all guys. Thank you for வாட்சிங். Keep supporting me. நாளைக்கு பார்க்கலாம் கைஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.